கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த புது சிருஷ்டியை குறித்தே நம்ம தியானித்துக் கொண்டு வருகிறோம். ஏன்னா நித்திய ஜீவனுக்குள்ள போகணும் இல்லையா? இந்த உலக வாழ்க்கையில அதாங்க பெரிய மிக முக்கியமான கான்செப்ட். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிர்த்தெழுந்த நாளிலே உங்களோடு கூட இந்த ஒப்புரவாகுதலை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கட்டுமா? ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன்.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
என்று இங்கே பவுல் அப்போஸ்தலன் கிறிஸ்துவுக்குள் அப்படின்னு சொல்றாரு பாருங்களேன். எப்ப கிறிஸ்துவுக்குள் ஒப்புரவாக்கப்பட்டோம்? இது ஒரு முக்கியமான செய்தி. இப்பொழுது பேசுறதுக்கு நேரம் இல்லை. இப்போ ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்தார் என்றார். உபதேசம் மிக முக்கியம் இல்லையா? இன்னைக்கு தவறான உபதேசங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய நடந்துகிட்டு இருக்கு. தவறான உபதேசங்கள், தவறான உபதேசங்கள், தவறான உபதேசத்தை கொண்டு வருவதனால தவறான வழிக்குள்ள என்ன செய்யறாங்க, அவங்க போயிடுறாங்க. போனவங்க திரும்பணும்னு விரும்புறாரு. அதுக்கு என்ன கொடுக்கணும்னா உபதேசம் கொடுக்கணும்ன்றார். கொரிந்தியர்ல பவுல் எழுதுவாரு, ஒருவன் வந்து பிசாசின் இச்சையின்படி அவன் பிடிக்கப்பட்டால் அவனுக்காக உட்கார்ந்து சாந்தமாய் உபதேசம் பண்ணுங்கள்ன்றார். சாந்தமாய் உபதேசம் பண்ணுங்கள். பிசாசினுடைய அந்த உபதேசத்தை மீட்கணும்னா இந்த உபதேசம் உள்ள வரணும், இது அங்க நிலை கொள்ளணும். என்ன உபதேசம்? சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவபலனா இருக்கு. அப்ப சிலுவையினுடைய உபதேசம் தான் இன்றைக்கு மக்களுக்கு தேவை தேவை. அதாவது சொல்றாருல, ஒப்புரவாகுதலின் உபதேசத்தை எங்களுக்கு ஒப்புவித்தார். நாங்கள் ஒப்புவிக்கப்பட்ட இந்த உபதேசத்தை எல்லாருக்குள்ளும் கொண்டு போகணும். என்ன உபதேசம்? சிலுவையின் உபதேசம். சிலுவையின் உபதேசம் என்ன? பாவம், சாபம், மீறுதல், அக்கிரமம், மரணம் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுதலையாக்கிவிட்டார் என்கிற உபதேசத்தை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வரணும். ஆமென். இன்னைக்கு உபதேச சட்டத்துக்குள்ள உட்பட்டு வாழ்வதற்காகத்தான் நாம் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த புது சிருஷ்டிக்குள்ள நம் வருவ வந்த நோக்கமே என்னன்னு கேட்டா, பெரிய மகிழ்ச்சியான ஒரு காரியம். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு எதிர் இந்த உபதேசம் நம்மளை எப்படி கொண்டு வருகிறது? நான் வாசிக்கிறேன் ஒரு வசனம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொலோசே எபேசியர்கள் நிருபம் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிக்கிறேன். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். எது கொண்டு வருது புதிய உபதேசம்? புதிய அப்பாவது பவுல் சொல்றாரு, அத்தனை பட்டணத்துக்கு போறாருங்க. நல்லா கவனிங்க, அத்தனை பட்டணத்தாரை பற்றி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அத்தனை பட்டணத்தாரே, நீங்கள் எவ்விதத்திலும் தேவதா பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். உங்களை நான் சுற்றி வந்த பொழுது உங்களுடைய பலிபீடத்தை பார்த்தேன். நீங்கள் அறியப்படாத தேவனுக்கு என்று ஒரு பலிபீடத்தை பார்த்தேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரை நான் அறிவிக்க வந்தேன் என்று சொல்லி அவர் இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணம் உயிர்த்தெழுதலை குறித்து பேசும்பொழுது இந்த உபதேசம் நூதனமாய் இருக்கிறது. மறுபடியும் எங்களுக்கு சொல்லுன்றாப்ல, அவர் இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்கள் சிலுவையினுடைய உபதேசத்தை கொண்டு வந்து உயிர்த்தெழுதலை கொண்டு வந்து அவர் சொல்லும் பொழுது அவங்க வித்தியாசமா பார்க்குறாங்க. இந்த உபதேசம் எங்களுக்கு புதுசா இருக்கு. அப்ப புதிய உபதேசத்தை உள்ள கொண்டு வரணும். புதிய உபதேசம் என்ன? மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். இந்த உயிர்த்தெழுதலை குறித்து தான் நாம் இன்றைக்கு பலமாய் சாட்சி கொடுக்க வேண்டுங்க. இப்ப ஆதி திருச்சபையில இந்த உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். சாட்சி கொடுத்த எல்லார் மேலும் பூர்ண கிருபை உண்டாயிற்று என்று வேதம் சொல்கிறது. உங்களுக்கு கிருபை வேணுமா? மகிமை வேணுமா? பிரசன்னம் வேணுமா? உயிர்த்தெழுதலை குறித்து நாம் சாட்சி கொடுக்க வேண்டும். என் நாட்டவர் உயிரோடு இருக்கிறார், உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இருக்கிறார். சொல்லுவோமா? சொல்லுங்க. இந்த உபதேசம் உங்க வாழ்க்கையில் நிலைத்திருப்பதாக நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான இந்த கால வேளைக்காய் நன்றி. தொடர்ந்து இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒப்புரவாகுதலின் உபதேசம், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த சிலுவை பற்றிய உபதேசத்தை, உயிர்த்தெழுதலை குறித்த உபதேசத்தை ஜனங்களுக்குள்ளே கொண்டு அவர்களை நிலை நிறுத்த கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.